Welcome back to my channel. Counselling registration May 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய சந்தேகங்கள் கேட்டாங்க. ஸோ அந்த சந்தேகங்களோட தொகுப்பு வந்து ஒரு வீடியோவா ஷூட் பண்ணலாம்னு நினச்சி என்கிட்ட எந்த பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்டு என்னென்ன டவுட் கேட்டாங்களோ அது எல்லாமே வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சராக பண்ணுறேன். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்க. இந்த சந்தேகங்கள் உங்க மனசுல கூட இருந்திருக்கலாம், அதுக்கான தீர்வு இதுல இருக்கும். Let's watch this video fully. இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட அண்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட கொஸ்டின்ஸ்.
நான் இருமுறை TNEA counselling ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். எனது அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா?
உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்க ரெண்டு தடவை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ரெண்டு தடவை நீங்க அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பா ரிஜெக்ட் ஆகும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா நியரபவுட் டிஎஃப்சி சென்டர்ல போய், சார் இந்த மாதிரி வந்து ரெண்டு அப்ளிகேஷன் நான் தெரியாம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், எனக்கு ஏதாவது ஒண்ணு மட்டும் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷனை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு தீர்வு வந்து பக்கத்துல இருக்கிற டிஎஃப்சி சென்டருக்கு போகும்போது உங்களுடைய ரெண்டு அப்ளிகேஷன் நம்பர் எடுத்துக்கோங்க. போக வந்து உங்க ஆதார் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, இந்த மாதிரி வந்து நான் மல்டிபிள் ஆப்ஷனா வந்து அப்ளிகேஷன் போட்டேன். இது உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரியாம வந்து நீங்க ஒரு தடவை அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, வேற ஏதாவது இன்ஜினியரிங் காலேஜ்ல போய் கொடுத்துருந்துருப்பீங்க. ஏன்னா அவங்களும் உங்க டேட்டா வச்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து ட்ரஸ்ட்ல போய் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால மல்டிபிள் ஆயிருக்கும். நீங்க வந்து ஒரு அப்ளிகேஷனை மட்டும் ரீட்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஎஃப்சி சென்டர்ல போய், சார் இதுதான் என்னுடைய அப்ளிகேஷன், மிச்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து மிச்சம் கேன்சல் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்.
முதல் பட்டதாரி சர்டிபிகேட்டில் நான் அம்மா அப்பா பேர் மட்டும் உள்ளது. இது செல்லுமா?
இப்போ ஆக்சுவல் வந்து முதல் பட்டாதாரி சர்டிபிகேட்னா வந்து 3 பேரு, உங்க பேரு, அம்மா அப்பா போக உங்களுடைய அப்பாவோட அம்மா அப்பா, உங்க அம்மாவோட அப்பா அம்மா, இந்த 7 பேர் இருந்தாதான் வந்து முதல் பட்டாதாரின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய மையத்துல வந்து 3 பேர் பேர் தான் போடுறாங்க. நீங்க அப்படி இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய ரிஜெக்ட் ஆகாது. ஆனா வந்து நீங்க காலேஜ் சேர்ந்த பிறகு உங்களுடைய முதல் பட்டாதாரி சலுகை வர்றதுக்கு வந்து கொரிஸ் வரும். அப்போ வந்து என்ன செய்வாங்க, அந்த இந்த சர்டிபிகேட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த காலேஜில் வந்து உங்களுக்கு 7 பேரோட சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அதுவரை நீங்க எதுக்கு வெயிட் பண்றீங்க? இப்போதான் டைம் இருக்குல்ல. இப்ப டைம் இருக்கும்போது வந்து நீங்க 7 பேர் இதான் மாத்தி வச்சுக்கோங்க. முடிஞ்சவரை ஃப்ரீஸ் பண்ணாதீங்க. ஃப்ரீஸ் பண்ணலன்னா நீங்க எப்போ வேணாலும் உங்களுடைய சர்டிபிகேட்டை டெலீட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து நீங்க ஃப்ரீஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து காலேஜில் சேரும்போது நீங்க வந்து அந்த 7 பேரோட சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து ரிஜெக்ட் ஆகாது.
நான் பிசி கன்வெர்டட் கிறிஸ்டியன். எனக்கு பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா?
இப்போ நீங்க பிசி கன்வெர்டட் கிறிஸ்டினும் வந்து eligible for the PMS scholarship. அதுக்கு ஒரே இது வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோட இன்கம் வந்து 2.5 லேக்ஸ்க்குள்ள இருக்கணும். அது போக வந்து நீங்க வந்து பிசி கோட்டால சீட் எடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து கவர்மெண்ட் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களோ அது உங்களுக்கு வந்துடும்.
நான் தவறுதலாக 10th EMIS number போட்டுவிட்டேன். அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிவிடுமா?
இப்போ கண்டிப்பா வந்து இப்போ எமிஸ் நம்பர் பேஸ் பண்ணி தான் வந்து இப்போ எல்லாமே இருக்கு. இப்போ பிளஸ் டூவோட எமிஸ் நம்பர் இருக்குல்ல, அது பிரகாரம் தான் வந்து இப்போ உங்களுடைய இப்போ நீங்க அப்ளிகேஷன் போடும்போது உங்களுக்கு என்ன இருந்திருக்காது, உங்களுடைய கட் ஆஃப் மேக்ஸ்ல எவ்வளோ பிசிக்ஸ்ல எவ்வளோ எதுவுமே கேட்டிருக்க மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா உங்க ரிஜிஸ்டர் நம்பர் எமிஸ் வச்சு அவங்க டீட்டெயில் எடுத்துக்கிடுவாங்க. அதுக்காக தான் வந்து எமிஸ் நம்பர் கேட்கறது. அப்படி எமிஸ் நம்பர் நீங்க தப்பா போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் பயப்பட வேணாம். பக்கத்துல இருக்கிற டிஎஃப்சி சென்டருக்கு போங்க. இந்த மாதிரி வந்து நான் எமிஸ் நம்பர் தப்பா போட்டேன்னு சொல்லிட்டு உங்களுடைய பிளஸ் டூவோட இப்போதைக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்கும் டெம்பரரி மார்க் ஷீட், அதை எடுத்துட்டு போய் சார் எமிஸ் நம்பர் தப்பா போட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய ஐடியை வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, ஓப்பன் ஆயிரும். நீங்க வந்து மறுபடியும் அந்த எமிஸ் இடத்துல வந்து அதை டெலிட் பண்ணிட்டு கரெக்டான எமிஸ் நம்பர் போட்டுக்கோங்க. நீங்க எதுவுமே ஒரி பண்ண வேணாம்.
எனது அப்பாவின் வருமானம் 8 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது. நான் எஸ்சி கேட்டகரி. எனக்கு பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வருமா?
இப்போ பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வராது. ஏன்னா வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோட இன்கம் லெவல் வந்து 2.5 லேக்ஸ்க்குள்ள தான் இருக்கணும். 2.5 லேக்ஸ்க்கு மேல போச்சுன்னா வந்து நீங்க எஸ்சி கோட்டால சீட் எடுத்துக்கலாம், அதுல எந்த தடையும் இல்லை. ஆனா வந்து உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வராது.
சாய்ஸ் ஃபில்லிங் என்றால் என்ன? விளக்கமாக கூறவும்.
சார் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்க என்ன காலேஜ் எடுக்க போறீங்கன்னு கவுன்சிலிங் ப்ராசஸ்ல நடக்க வேண்டியது. கவுன்சிலிங் ப்ராசஸ்ல வந்து இப்போ வந்து நீங்க ஒரு 10 காலேஜ் வந்து விரும்புறீங்க. அந்த 10 காலேஜ்ல வந்து நீங்க எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் போடணும்னா அதுக்கான டீடைல் வீடியோலாம் நான் பின்னாடி போடுவேன். அது சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல உங்களுக்கு எந்த காலேஜ் கிடைச்சா நல்லது, அது கிடைச்சிருச்சுன்னா ஓகே. இல்லைன்னா ரெண்டாவது எந்த காலேஜ் கிடைச்சா நல்லது, மூணாவது என்ன காலேஜ் நடக்குது, அப்படியே வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஃபில் பண்ணணும். அந்த ஃபில் பண்ணும்போது நீங்க வந்து எவ்வளவு சாய்ஸ் வேணும்னு போடலாம். அந்த சாய்ஸ்ல வந்து கம்ப்யூட்டர் எப்படி தரும்னா, நீங்க முதல்ல கேட்ட இருந்துச்சுன்னா கொடுத்துரும் இந்த காலேஜில் இந்த குரூப். இல்ல கம்ப்யூட்டர் வந்து ரெண்டாவது தேடும், அதுல இருந்துச்சுன்னா அதுவும் கொடுத்துரும். அதுவும் இல்லையா 3 4 அப்படியே போய் வந்து நீங்க 41வது இடத்துல வந்து நீங்க ஒரு காலேஜ் ஒரு குரூப் போட்டிருந்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து அந்த இடத்துல வந்து 41ல வந்து நின்று உங்களுக்கு 41 கொடுத்துரும். அதனால வந்து நீங்க அந்த சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது முன்னாடி இருக்க 40மே வந்து உங்களுக்கு என்னது பிடிக்கிற காலேஜா இருக்கும். சும்மா வந்து நான் ஊடால வந்து இந்த 41 உனக்கு அலாட் ஆனது வந்து எனக்கு ஏதோ பேருக்கு போட்டேன் சார், ஒரு சுமாரான காலேஜ் போட்டேன், எனக்கு கிடைச்சிருச்சு சார், இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லி நீங்க பதட்ட பட வேணாம். அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து நீங்க 41 சுமாரான காலேஜ் கிடைச்சிருச்சுன்னா அவங்க அப்வர்ட் மூவ்மெண்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்க இதை அக்செப்ட் பண்ணி இந்த காலேஜ் ஓகேவா, இல்ல வந்து இதோட முன்னாடி நீங்க போட்ட 40 காலேஜுக்குள்ள ஒண்ணு வேணுமான்னு அப்படி வந்து மூவ் அப்வர்டுன்னு சொல்லியிருக்கோம். அது போட்டீங்கன்னா முதல்ல இருக்க 40 காலேஜுக்குள்ள ஒண்ணு வந்துரும். இந்த ஆப்ஷன் இருக்கு. அதனால வந்து நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆன பிறகு போட வேண்டியது. அதை பத்தி நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம். இப்போதைக்கு நீங்க எந்தெந்த காலேஜ் வேணும்னு ஒரு லிஸ்ட் மட்டும் இப்ப ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எனது cut off 95, total 330. Engineering counselling seat கிடைக்குமா? சஜஸ்ட் பண்ணுங்க என்ன படிக்கலாம்னு.
இப்ப கண்டிப்பா வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் கிடைக்கும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய ஊருக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வந்து கிடைக்கும் சார், நான் வந்து எதிர்பார்க்கிற பெரிய பெரிய காலேஜில் கிடைக்குமா? கிடைக்காது. கண்டிப்பா வந்து எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் தான். நீங்க எதிர்பார்க்கிற இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே நல்ல காலேஜ், எதுவுமே வந்து மோசமான காலேஜ் கிடையாது. அதுல வந்து எது பெஸ்ட்டோ பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. பட் உங்களுடைய கட் ஆஃப் வந்து 90 கிட்டக்கையும் டோட்டல் வந்து 330 கிட்டக்க இருக்கிறதுனால என்னுடைய சஜஷன் வந்து நீங்க இன்ஜினியரிங் கவுன்சிலிங் இப்ப அப்ளை பண்றது எனக்கு சரியா படலை. ஏன்னா ரொம்ப கட் ஆஃப் கம்மியா இருக்கீங்க நீங்க. இப்ப இந்த கட் ஆஃப் கம்மியா இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா வந்து மேக்ஸ்ல வந்து மார்க் கம்மியா எடுத்திருந்திருப்பீங்க. இதுக்கு வந்து என்னுடைய பர்சனல் சஜஷன் உங்களுக்கு என்னன்னா, நீங்க வந்து டைரக்டா வந்து பிளஸ் டூ படிச்சிருக்கிறதுனால டைரக்டா வந்து டிப்ளமோல வந்து செகண்ட் இயர் சேர்ந்துடலாம். அப்போ வந்து அங்க என்ன இருக்காது, ஃபர்ஸ்ட் இயர்ல தான் மேக்ஸ் இருக்கும். நீங்க மேக்ஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம். 2 வருஷம் நீங்க டிப்ளமோ படிங்க. அதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச குரூப் எடுத்து டிப்ளமோ 2 வருஷம் படிங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்க இன்ஜினியரிங் லேட்டரல் என்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை அப்ளை பண்ணீங்க. மொத்தம் வந்து 10%. ஒரு காலேஜில் 60 சீட் இருந்துச்சுன்னா உங்க 6 சீட் இருக்கும். 180 3 செக்ஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸா ஏதோ ஒரு பிரான்ச் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 18 சீட் இருக்கும். ஸோ அதனால நீங்க அப்போ அப்ளை பண்ணாலும் நீங்க டைரக்டா செகண்ட் இயர் போயிடலாம். இன்ஜினியரிங்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் இயர் படிக்க வேணா, டைரக்டா என்ன போயிடலாம், செகண்ட் இயர் போயிடலாம். அதனால வந்து உங்களுக்கு அங்கேயும் வந்து என்னது மேக்ஸ்ல இருந்து தப்பிச்சிடுவீங்க. ஸோ அதனால வந்து என்னுடைய பர்சனல் சஜஷன், நீங்க மேக்ஸ்ல இருந்து ஈஸியா தப்பிக்கிறதுக்கு go for polytechnic. First year இல்லாம டேரக்ட் செகண்ட் இயர்ல படிப்பீங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல மேக்ஸ் தப்பிச்சிடுவீங்க. லேட்டரல் என்ட்ரில இன்ஜினியரிங் படிச்சீங்கன்னா அங்கேயும் ஃபர்ஸ்ட் இயர்ல தான் மேக்ஸ் அதிகமா இருக்கும். அதுவும் வந்து நீங்க எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ அதனால டிப்ளமோ இன்ஜினியரிங் போங்க. உங்களுடைய கேரியர் வந்து நல்லபடியா வர்றதுக்கு வாழ்த்துக்கள். அது போக நீங்க டிப்ளமோ முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஸ்கில் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்க டிப்ளமோல டெக்னிக்கல் டேர்ம்லாம் படிச்சிருவீங்க. அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இன்ஜினியரிங்ல இருக்கும்.
நான் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் சேர்ந்துட்டேன். இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அப்ளை செய்துள்ளேன். நல்ல காலேஜ் கிடைத்தால் இன்ஜினியரிங் போகவா அல்லது பிஎஸ்சியே படிக்கவா?
அப்பா, அதாவது இப்ப நீங்க வந்து பிஎஸ்சி சேர்ந்துட்டீங்கன்னு சொல்றீங்க. இப்போ வந்து நீங்க சேர்ந்தனால வந்து இப்ப பிஎஸ்சி போயிட்டு இருங்க. கவுன்சிலிங்கான ப்ராசஸ் வந்து 2 மாசம் ஆகும். 2 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் உங்களுடைய கட் ஆஃப் எவ்வளோன்னு நீங்க சொல்லல. உங்களுடைய கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சா எப்பவுமே வந்து engineering is a better choice. ஏன்னா உங்களுடைய கேரியர் பார்த்து வந்து டீம் லீடர் அந்த மாதிரி வந்து குரோத் ஆகும். அதே மாதிரி வந்து சார் நான் வந்து சேர்ந்த பிறகு வந்து நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்துட்டேன், என் +2 டிசிலாம் இங்கே கொடுத்துட்டேன், அவங்களோட டிசி தான் கொடுப்பாங்கன்னு சொன்னாலும் நீங்க அதை பத்தி ஒரி பண்ண வேணாம். நீங்க எப்போ வந்து நீங்க அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் விட்டு வந்தாலும் அவங்களோட டிசி கொடுத்தாலும் நீங்க அந்த புதுசா சேர போற இன்ஜினியரிங் காலேஜ்ல அந்த டிசி கொடுத்தாவே போதும். நீங்க அதை பத்தி ஒரி பண்ண வேணாம். இப்போ டைலாமால இருக்கிறனால இப்போ நீங்க சூஸ் பண்ணிருக்கிற சாய்ஸ் வந்து பெட்டர் சாய்ஸ். இப்போதைக்கு நீங்க ஆர்ட்ஸ் போயிட்டு இருங்க, பெட்டர் வந்துச்சுன்னா நீங்க மாறிக்கோங்க.
கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தா பிளேஸ்மெண்ட் இருக்காது என சொல்கிறாங்க, உங்கள் கருத்து என்ன?
சார் கவர்மெண்ட் காலேஜ்ல கிடைச்சா பிளேஸ்மெண்ட் இருக்காதுன்னு பிரைவேட் காலேஜில் காரவங்க வந்து கிளப்பி விட்ட ரூமர் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ நீங்க எம்பிபிஎஸ்ல எல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க வந்து மெடிக்கல் காலேஜ் தானே போவீங்க. அதே மாதிரி வந்து இதுல பண்ணீங்கன்னா இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நம்பர் 1 200க்கு 200 199க்கு எடுத்தவங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குது. அடுத்தது வந்து எவ்வளோ கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் வந்து ஒரு 3 இருக்கு, கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து 10க்கு மேல இருக்கு. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி கான்ஸ்டிடியூஷன் காலேஜ் நிறைய இருக்கு. ஸோ எல்லாமே வந்து நல்ல காலேஜ் தான். சார் நீங்க வந்து ஒரு பிளேஸ்மெண்ட் எக்ஸ்பர்ட் ஒன்று சொல்றீங்க. பிளேஸ்மெண்ட் வந்து நீங்க வந்து என்னது உங்களுடைய ஸ்கில் நல்லா இருந்துச்சுன்னா பிளேஸ்மெண்ட் உங்களை தேடி வரும். அதனால வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டிஃப்ரெண்ட் என்வரான்மெண்ட் இருக்கும். மெயினா வந்து லோ ஃபீஸ் இருக்கும். அந்த லோ ஃபீஸ் கொடுத்து நீங்க கவர்மெண்ட் காலேஜ்ல சேர்ந்துட்டு உங்களுடைய மிச்ச காசுல வந்து நிறைய வேல்யூ ஆடட் கோர்சஸ் படிங்க. நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல போனீங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்லயே சாஃப்ட்வேர் இருக்கு. இப்போ வந்து நீங்க ஒரு மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட் வச்சீங்கன்னா வந்து ஆட்டோ கேட், புரோயி, ஆன்சி, சாப் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட்லயே நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. அது போக வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி ஐடி ஃபீல்டுக்கு போகணும்னா என்னது C, C++, Java, Python இந்த மாதிரி எது வேணாலும் நீங்க ஒரு ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி அதுல மாஸ்டர் ஆகுங்க. ஸோ அதனால வந்து இன்டர்வியூ பேனல்ல போகும்போது நீங்க கவர்மெண்ட் காலேஜா பிரைவேட் காலேஜான்னு அவங்க இது பண்ண மாட்டாங்க. பிளாட்ஃபார்ம் ஒன்று தான். ஸோ பிரைவேட் காலேஜ் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க கேம்பஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த கேம்பஸ் இதுல நீங்களும் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி பெரிய பெரிய கவர்மெண்ட் காலேஜ்லயும் வந்து கேம்பஸ் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் காலேஜ் வந்து மோசமானதை சொல்லி நீங்க எதுவுமே எதிர்பார்க்க வேணாம். சரி ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸ், இதுவரை வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரே வீடியோல நான் சொல்ல முடியாதனால ஒரு 4 நாள், ஒரு 5 நாள், அல்ல அட்லீஸ்ட் வந்து வீக்லி ஒன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வந்து பேரண்ட்ஸ் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் நோட் பண்ணிட்டு அதுக்கான ஆன்சர் வந்து சொல்றேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நிறைய பேர் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இருக்க என்ன ஒரே ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கிளியர் பண்ணிருக்கேன். ஸோ அதுக்காக நீங்க என்ன செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எப்போ வேணுமாலும் என்னுடைய மொபைல்ல தொடர்பு கொள்ளலாம். என் பேர் ஜாகிர் ஹுசேன். என்னுடைய செல் நம்பர் ஏற்கனவே வந்து நான் நோட்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், 9842376822. நான் மேக்ஸிமம் வந்து நான் கால் அட்டன் பண்ணிடுவேன். சப்போஸ் வந்து வேற ஷூட் வேறனா ஒரு பேரண்ட்ஸ் என்ன பேசுனீங்கன்னா மினிமம் 15 to 20 minutes அவங்களோட எல்லா டவுட்டும் நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நிறைய பேர் வந்து வெயிட்டிங்ல இருக்கலாம். ஸோ வெயிட்டிங்ல இருந்தா நானே திருப்பி கூப்பிடுறேன். அப்படி இல்லைன்னா திருப்பி நீங்க கால் பண்ணுங்க. அது போக ரொம்ப உங்களுக்கு இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய பேரு, உங்களுடைய கட் ஆஃப், நீங்க என்ன கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வாய்ஸாவும் கொடுங்க, மெசேஜாவும் கொடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். All the best. மீண்டும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.